மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்திலையும் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கும் எடப்பாடிக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் வந்தது. எடப்பாடிகிட்ட ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்குவார் யார்? எம்ஆர் விஜயபாஸ்கர். ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அவர் வழக்கமாக அவர் பொதுச் செயலாளருங்கிற மாதிரி டீல் பண்ண மாட்டார். இந்த சொந்தக்காரங்கிற மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம் அட்வான்டேஜ் பேசி அப்படி தான் வச்சு பேசுவார்னு வச்சு அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் விலைக்கு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து கலெக்டரேட்டில் கேட்டிருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். ஏப்பா உட்காருப்பா, இதெல்லாம் நடக்கிறது எல்லா ஊர்லேயும் நடக்கும், நீ தான் கட்சியை நல்லபடியாக நடத்தணும், உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. போன முறையே எடப்பாடி ஒரு கடிச்சு விட்டார். அதாவது என்ன சொல்கிறாரு, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க, அதாவது தோல்விக்கு இப்பயே காரணத்தை தேடுறாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேடுறது தான் அதோடைய வெளிப்பாடு தான் வச்சுங்க.
ம், ம்.
அது ஒன்று. இந்த நேற்று மீட்டிங்கில் என்ன நடக்குதுன்னா, எடப்பாடியார் கேட்குறாரு, என்னம்மா கரூரில் பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசு கீழே உள்ளவங்க யாருமே அதிமுக இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படிங்கிறாரு.
ம், ம், ம்.
என்ன பண்ணுறது? போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்லையே செந்தில் பாலாஜி அரவாக்குறிச்சியுடைய எம்எல்ஏ, அவருக்கான கடுமையான நெருக்கடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருப்பூரில் ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் சூழ்நிலை. பட் இந்த முறை கடுமையாக ஒர்க் பண்ணிட்டாரு. யாரு?
ம், ம், ம். திரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
செந்தில் பாலாஜி. ஆமாம், நீங்கள் வந்து நாலு வருஷமாக கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம், ம். இப்ப அந்த அளவுக்கு ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கா சார்? திரு செந்தில் பாலாஜி அவர்களோட ஃபீல்டு வொர்க் அவுட்.
பிஜேபிக்கு தள்ளி விட்டுறலாம் கரூர் டவுனை, கூட்டணி தானே, தோத்துட்டு போட்டோம், நான் தோக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம். ஓ. ஓஹோஹோ! ம், ம்.
எனக்கு நல்லா தெரியும், தற்கொலைன்னு தெரியும், தோத்துருவேன்னு தெரியும்.
ம், ம், ம்.
சரி ஒரு முயற்சி வேறு இடம் போகிறேன், ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தானே.
ம்.
ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாரு, கரூர் டவுனுக்கு பிஜேபிக்கு தள்ளி விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆகலாங்கிறதா அவரோட எண்ணம்.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், அ, மாவட்ட செயலாளர் கூட்டம் அஇஅதிமுக சார்பில் நேற்றையும் இன்றையும் வந்து இப்போ நடத்த இருப்பதாக த-, வந்து இப்போ செய்திகளில் பார்த்தோம். அ, நேற்று முடிஞ்சிருச்சு, இப்போ இன்றைக்கும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று நடந்த கூட்டத்தில் ஒரு எடப்பாடியாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியதாக தகவல்லாம் வந்துச்சு. இப்போ கரூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், அ, திரு எடப்பாடியார் அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு வந்ததாக நம்ம ஸ்-, அ, தொ-, செய்தித்தாள்கள்லாம் அந்த நம்ம தகவல்களை பார்த்தோம். அ, என்ன சர்ச்சை, சர்ச்சை வந்து ஏற்பட்டுச்சு? அ, அப்படி என்ன அந்த அதிருப்தியில வந்து கிரவுண்ட் லெவலில் அந்த மாவட்டத்துல இருக்கு?
இல்லை, போன முறையும் நடந்து, போன முறையும் அதாவது பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் வந்து கடந்த முறையும் நடந்தது, போன மாதம் நடந்தது, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்திலையும் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கும் எடப்பாடிக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் வந்தது. ஏன் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எடப்பாடிகிட்ட ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்குவார் யார்? எம்ஆர் விஜயபாஸ்கர். ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அவர் வழக்கமாக அவர் பொதுச் செயலாளருங்கிற மாதிரி டீல் பண்ண மாட்டார். இந்த சொந்தக்காரங்கிற மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம் அட்வான்டேஜ் பேசுது அப்படி தான் வச்சு பேசுவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அடிப்படையில் தான் அவர் என்ன பண்ணுறாரு, சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசுகிறது தான் ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் ஆகிடுது அப்படிங்கிறாங்க. போன முறை என்ன பண்ணார், இல்லை இல்லை இந்த பிஎல் டூ, அதாவது இந்த பூத் கமிட்டி இருக்காங்கல்ல, அதில் பிஎல் டூவில் ஆட்களுடைய லிஸ்டெல்லாம் திமுககாரங்க கேட்குறாங்க, அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் விலைக்கு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்து கலெக்டரேட்டில் கேட்டிருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். ஏப்பா உட்காருப்பா, இதெல்லாம் நடக்கிறது எல்லா ஊர்லேயும் நடக்கும், நீ தான் கட்சியை நல்லபடியாக நடத்தணும், அவரை விலைக்கு வாங்கிடுவாங்க இவளுக்கு விலைக்கு வாங்கன்னு சொல்கிறேன், உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. போன முறையே எடப்பாடி ஒரு கடிச்சு விட்டார். யார்?
ஓ! M R Vijayabaskar.
M R Vijayabaskar. அதாவது என்ன சொல்கிறாரு, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ போன அதாவது தோல்விக்கு இப்பயே காரணத்தை தேடுறாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேடுறது தான் அதோடைய வெளிப்பாடு தான் வச்சுங்க.
ம். ம், ம்.
அது ஒன்று. ரெண்டாவது, இந்த நேற்று மீட்டிங்கில் என்ன நடக்குதுன்னா, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே யாரையும், அதுக்கு நாற்பத்தஞ்சு கீழே இருக்கிறவங்க என்னப்பா லிஸ்டெல்லாம் பார்த்தா, ஏன்னா எல்லாத்துடைய ஆதார் எண்ணு, ஃபோட்டோ, அதாவது அந்த பூத் கமிட்டியோடைய பார்க்குறப்போ எல்லாமே வயசானவங்க இருக்கிறாங்க லிஸ்ட்டில். யார்?
ம், ம்.
எம்ஆர் விஜயபாஸ்கர் கொடுத்த லிஸ்ட்டில் பார்த்தோன்னே எடப்பாடி என்னப்பா யாருமே யங்ஸ்டராகவே இல்லை, ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
கீழ உள்ளவங்களே இல்ல.
என்னென்ன என்ன பண்ணுறது, யாருமே நாற்பத்தஞ்சு கீழே உள்ளவங்க யாருமே நம்மள்கிட்ட பெருசாக பூத் கமிட்டிக்கு வரல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். அப்போ தான் ரெண்டு பேருக்கு ஒரு ஆள், அதாவது என்ன சொல்ல வர்றாரு, யங்ஸ்டர்ஸ் கட்சியிலே சேர்க்கறதுக்கு நீ முயற்சியே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்கிறார். யார் சொல்கிறா?
ம். இது எடப்பாடியார். ம்.
எடப்பாடியார் கேட்குறாரு, என்னம்மா கரூரில் பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்க யாருமே அதிமுகவில் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
என்ன பண்ணுறது, கட்சி நடத்துறது உங்களுக்கே தெரியும், சூழ்நிலை எப்படி என்ன எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு ஒன்று தான் எடப்பாடிக்கு ஒரு கோவம் வருது.
ம்.
என்னப்பா ஒரு நிர்வாகி நீ, ஒரு முன்னாள் அமைச்சர், நீ இப்படி சொன்ன என்ன அர்த்தம், நீ தான் இறங்கி ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுப்படித்து உட்கார வச்சுட்டாருன்னு வச்சுங்களேன். நீங்கள் எம்ஆர் விஜயபாஸ்கரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் இருந்தவர், அவர் ஆரம்ப காலத்திலேருந்து இருந்தவர். அது காலத்தின் அது அரசியலில் வந்து என்ன சொல்கிறது, இந்த என்னது எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு ஒரு டீம் உருவாகிறப்போ எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ம். ம், ம்.
அப்படி தான் அவர் அதிமுகவில் வந்தார். பட் இப்போ பார்த்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்லையே செந்தில் பாலாஜி அரவாக்குறிச்சியுடைய எம்எல்ஏ அவர் வந்து என்ன காரணம்னா அந்த அட்ராசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆட்கள் அவருக்கான கடுமையான நெருக்கடி. பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சராக இருந்தார், அந்த மாதிரி டைமில் இவங்களாம் இல்லை இல்லை அப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா கடுமையான நெருக்கடி. இன்னும் சொல்ல போனால் அங்கே கொங்கு மெஸ்ஸுன்னு ஒன்று இருக்குது, அந்த கொங்கு மெஸ்ஸு இருக்காங்க. அவங்க அந்த என்ன பண்ணிட்டாரு, அதாவது எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு அவங்கெல்லாம் வந்து அவங்க சைடில் போகலைங்கிற ஒரு கோவத்தில் அந்த கொங்கு மெஸ்ஸுக்கு கிட்டத்தட்ட தண்ணியே இல்லாமல், அதாவது கரண்ட்டு சப்ளை இருக்குல்ல, கரண்ட்டு தண்ணி சப்ளை இருக்குல்ல, தண்ணி சப்ளையை கிட்டத்தட்ட மூணு மாதம் கட் பண்ணிட்டார்.
ம்.
மூணு மாதத்துக்கு மேலே அவங்க என்ன பண்ணுறாங்க, தண்ணி எல்லாமே லாரியில் தான் வாங்கி அந்த ஹோட்டலையும் நடத்துகிற அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம்.
அவர் மணின்னு சொல்லி கொங்கு மெஸ் மணின்னா எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி காரணம் என்னென்னா கடுமையான நெருக்கடி. அமைச்சர் செந்தில் பாலாஜியோட யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கான்செப்ட்.
ஓ!
யாருடைய concept?
M R Vijayabaskar.
MR Vijayabaskar concept. அதனால் கடுமையான ஒரு எல்லாத்துக்கும் நெருக்கடியை கொடுத்தாரு. அந்த ஒரே ஒரு கோபத்தினால அரவாக்குறிச்சியில் இருந்த எம்எல்ஏ இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன பண்ணுறாரு, நான் கரூருக்கு வர்றேன், ஏன்னா அவர் கரூரில் தான் நிற்கிறார், பார்ப்போம் நீ ஏன் நானான்னு பார்ப்போம்னு தான் இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
ஆட்டோமேட்டிக்காக
இரு முன்னாள் அமைச்சர்கள் ம மத்தியில வந்து அந்த ஒரு மோதல் வருது.
ஆமாம் ஆம் அடித்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா
இன்னாள் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே, டிஎம்கே. ஏன்னா ஏற்கனவே சிஎம்மும் அறிவிச்சிருந்தார் இல்லையா? அப்போ அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல திமுக தான் போட்டியிடும் அப்படின்னு சிஎம் அறிவிச்சிருந்தார்.
அதில் என்ன விஷயம்னா கொங்கு மண்டலத்தில்
ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் தான் தோக்குறாரு.
தோத்தது இவர் தான்.
இவர் ஒருத்தர் தான். மத்த எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்க.
அதை வந்து ஆமாம் ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே வழக்கமாக ஈரோடு, இங்கே திருப்பூரில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இதுதான் சூழ்நிலை. பட் இந்த முறை கடுமையாக ஒர்க் பண்ணிட்டார்.
ம்.
யார்?
ம், ம், ம். திரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
செந்தில் பாலாஜி. ஆமாம், நீங்கள் வந்து நாலு வருஷமாக கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம், ம். சார், இப்ப எடப்பாடியார் வந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் கடிஞ்சு பேசினாரா அப்படிலாம் சொன்னீங்க. அவர் இந்த மோ நில மோசடி வழக்குல அவர் வந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து அ சிறை சென்ற போதும் சரி, அப்ப எதிர்க்கட்சிய கடுமையா விமர்சனம் பண்ணது, அதேபோல அவருக்கு வந்து நாங்க உறுதுணையா இருப்போம்னு சொன்னதெல்லாம் அப்பல்லாம் வந்து அ அ அ நல்ல ஒரு உறுதுணையா தானே சார் அவர் வந்து அறிக்கைகள் விட்டாரு. அ அவருக்கு ஒரு பேக்கப்பா நாங்க இருப்போம்ன்றது.
ஒரு ஃபார்மாலிட்டி, அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தானே. அவர் மாவட்ட செயலாளருங்க, அவர் முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர் அவர்.
ம்.
ஸோ அவருக்கு வந்து ஒரு ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்கல்ல, ஜெயிலுக்கு என் மேலே கேஸ் போட்டாங்க, பொய் வழக்குன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் இது உண்மையிலேயே அவர் ஒருத்தரை மிரட்டி பத்திரம் பண்ணது. ஒரு இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ம்.
ஒரு இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணாங்க அந்த வழக்கில், எம்ஆர் விஜயபாஸ்கர் அவங்க பிரதரு, அடுத்தது அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஓ! இன்ஸ்பெக்டர். ஓ!
போலி பத்திரம் போட்டாங்க, மிரட்டி வாங்கினது.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? இது வந்து அந்த சிபிசிஐடிக்கு போச்சு, அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சார்ஜ் ஷீட் போட போகிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ இன்னும் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, எம்ஆர் விஜயபாஸ்கர் இந்த முறை கரூர் டவுனில் நிற்க மாட்டாருங்கிறாங்க.
ஓஹோ!
அவர் வந்து குளித்தலைக்கு இப்போ ட்ரை பண்ணுறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து இங்கே கரூர், அவரை ஒன்றும் செய்ய முடியாது, அவரை போய் ஏற்றி நின்று என்ன பண்ணுறாரு, இது சம்மந்தமாக பிஜேபிக்கு தள்ளி விட்டுறலாம் கரூர் டவுனை, இந்த கூட்டணி தானே, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தள்ளி விட்டுறலாம்.
ம், ம், ம். ம், ம். இல்ல அவங்களுக்கு லோக்கல்ல என்ன செல்வாக்கு இருக்க போகுது கரூர்ல?
யாருக்கு தோத்துட்டு போட்டோம், நான் தோக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
க பிஜேபிக்கு? ஓ! ஓஹோஹோ! ம்ஹ்ம்.
எனக்கு நல்லா தெரியும் தற்கொலைன்னு தெரியும், தோத்துருவேன்னு தெரியும்.
ம், ம், ம்.
சரி ஒரு முயற்சி வேறு இடம் போகிறேன், ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தானே.
ம், ம். ம்ஹ்ம்.
இங்கே என்ன டேரிங்காக கண்டிப்பாக நம்ம வந்து பெருசாக தோற்றுருவோங்கிறது நல்லாவே தெரியும் அவருக்கு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாரு, கரூர் டவுனுக்கு பிஜேபிக்கு தள்ளி விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆகலாங்கிறத அவர் அவருடைய என்ன என்னன்னா ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சர் கரூர் போனப்போ அவர்கிட்ட சொல்கிறார்.
ஓ! ம், ம், ம்.
அவர் முத்திரையர் இனத்தை சேர்ந்தவர். குளித்தலையில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தரையர்கள் வந்து ஒரு கணிசமாக இருக்காங்க கணிசமாக இருக்காங்க.
கணிசமா இருக்காங்களோ? ஓ!
அவங்கள்ட்ட கேட்குறாரு, என்னண்ணே அங்கே குளித்தலை வந்துடலாமான்னு பார்க்குறேன், உங்களுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க, நமக்கு சரியாக இருக்குமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. கரூர் டவுன் நம்மளுக்கு சரியாக இருக்காது, ஸோ நம்ம அதனால் குளித்தலை போயிடலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறத இதை வந்து டைரெக்டாக சொல்கிறார். கஷ்டம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டார். ஆனால் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு தெரியும், குளித்தலைனாலும் அதே தான், நீங்கள் அரவாக்குறிச்சி போனீங்கனாலும் சரி, கிருஷ்ணாபுரம் நிற்க முடியாது, ஏன்னா அது தனி தொகுதி, அவர் போக மாட்டாருன்னு வச்சிங்களேன்.
ம், ம், ம். ம். அவர் புது தொகுதி தான் நிக்க முடியும்.
நீங்கள் அதான் அதனால் அந்த மூணில் எங்கே நின்னாலும் அவருக்கு தோல்வி தான். என்ன ஒரு கௌரவ தோல்வியாக தோக்கலான்னு நினைக்கிறார்.
ம், ம், ம்.
கரூர் டவுனில் போனால் செம்மடி செம்மடி வாங்கும், ஸோ அங்கிட்டு போனால் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும்னு நினைக்கிறாரு எம்ஆர் விஜயபாஸ்கர்.
ஓ! அடி சுத்தமா ம்ஹ்ம். ம்.
ஆமாம்,
இப்ப அந்த அளவுக்கு ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கா சார்? திரு செந்தில் பாலாஜி அவரோட ஃபீல்டு ஒர்க் அவுட்டு, அவரு அவருடைய பங்களிப்பு, தேர்தல்ல அவர் எந்த மாரி அவரு ப செயல்படுவாருன்னு தெரியும். ஸோ அதனுடைய கண்டிப்பா நம்ம தோல்வி வந்து நிச்சயமா உறுதியாகிடுச்சு. நம்ம இதுக்கு மேல வந்து அங்க சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அதிமுகவே வந்துருச்சா? அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது.
நீங்கள் கொங்கு மண்டல பொறுப்பாளர் என்ன என்ன மேற்கு மண்டல பொறுப்பாளராக போட்டாங்க.
ஆமா. ஆமா.
நீங்கள் கோயம்புத்தூரில் வேலுமணி பயப்படுறாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
நாமக்கல் தங்கமணியோட பேச்சு நீங்கள் கேட்டிருப்பீங்க. குமாரபாளையத்தில் ஒரு பத்தாயிரம் வாக்குகள் நம்ம கூட வாங்கினோம்னா அப்படின்னு பேரெல்லாம் சொல்லலை அவர். குமாரபாளையத்தில் ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலான்னு அங்கே உட்காந்து பேசுகிறார். ஸோ நீங்கள் தங்கமணி வேலுமணிக்கே ஒரு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறப்ப இங்கே யாருங்க வருது? எம்ஆர் விஜயபாஸ்கர்
ம். எம் ஆர் விஜய் ஏமாத்துறார். ஏற்கனவே தோல்வி அடைஞ்சவரு. ஆமா.
அவர் வந்து ரொம்ப கஷ்டம் அவருக்கு. அவருக்கெல்லாம் கஷ்டம்னா அவர் அதான் சொல்கிறேனே, அவருக்கு வந்து ஒரு தற்கொலை தான் எம்ஆர் விஜயபாஸ்கர். இது ஒரு த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது அவருக்கு ஒரு தற்கொலை தான்.
ஓஹோ! நிச்சயமா சார். அ கொங்கு மண்டலத்தினுடைய அதிமுகவோட நிலை அந்த மாவட்ட செயலாளருடைய இந்த கூட்டத்திலேயே வந்து அம்பலப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் தான் இதன் மூலியமா தெரிய வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். அஇஅதிமுக என்ன ப- அந்த தேர்தலுக்கு முன்னாடியே வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்களா, அல்லது அந்த கொங்கு மண்டலத்தினுடைய அவங்களோட இருப்பு இந்த முறை எப்படி இருக்க போகிறது? அ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனல்ல அது சம்பந்தமா வீடியோ போட்டிருந்தோம். அ அவருக்கு இந்த கொங்கு மண்டல பொறுப்பாளர்களாக வந்து வழங்கப்பட்டிருக்கிறாங்க. அ பார்ப்போம், அ தேர்தல் மக்களே முடிவு செய்வாங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.